ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மொறு மொறுன்னு டீ கடை போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த போண்டா வந்து டீ கடையில் மட்டும்தான் கிடைக்கும். இது இந்த போண்டாவை வீட்டில் எப்படி நம்ம செய்கிறோன்னு பார்ப்போம். பார்த்தாலே தெரியும், வெளியில் மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். வெங்காய போண்டா செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பவுலில் இந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கணும். இந்த நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலையை அதை கூட சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, இது வீட்டிலே அரைச்ச பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். அப்போ தான் நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா அந்த வெங்காயத்தோடு சேர்ந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெசரி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருவோம், அப்படியே ஊறட்டும். வெங்காயம் மசாலாவோடு சேர்ந்து ஊறிடுச்சு. இது வந்து பதினஞ்சு நிமிஷம் ஊறிருக்கு. அதுக்கு மேலே ஊற விட்டால் வெங்காயத்துலேருந்து தண்ணி விட்டு சதா சதன்னு ஆயிரும். அதனால் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஊறினா போதும். இப்போ இதில் கால் ஸ்பூன் வந்து பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். இது கூட ஒன்றரை டீஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். இந்த மைதா மாவு சேர்த்தா தான் நமக்கு டீ கடை போண்டா டேஸ்ட் வரும். வீட்டில் வந்து நம்ம கடலை மாவில் தான் போண்டா செய்வோம். இந்த டீ கடை டேஸ்ட் வரணும்னா இந்த மாதிரி மைதா சேர்த்து செய்யணும், அப்போ தான் டேஸ்ட் வரும். அதே ஸ்பூனில் அரிசி மாவு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்குவோம். இந்த அரிசி மாவு சேர்த்தா தான் நமக்கு கிறிஸ்பியாக வரும் போண்டா. அதனால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நல்லா பிசைஞ்சுக்குவோம். நல்லா எல்லா மாவையும் சேர்த்து பிசைஞ்சுக்கணும். கரெக்டான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் பிசைஞ்சுக்கணும். நல்லா பெசறிக்கிட்டேன். இதை வந்து இந்த மாதிரி உருட்டி பார்க்கணும். கரெக்டான அளவு வேணும்னா இந்த மாதிரி உருட்டி பார்க்கணும். ரொம்ப ப்ரெஸ் பண்ணிடக்கூடாது, சாஃப்டாக அந்த மாதிரி உருட்டணும். இந்த அளவுக்கு இருக்கணும். எண்ணெய் ஊற்றிருக்கேன், சூடாகுது. நல்லா சூடாகணும் எண்ணெய். சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். லோ ரொம்ப அமுக்கி ப்ரெஸ் பண்ணால் உள்ளே எல்லாம் வேகாது, சாஃப்டாகவும் இருக்காது. அதனால் சாஃப்டாக ப்ரெஸ் பண்ணணும். உருட்டி அதை அப்படியே போட்டுடணும். எண்ணெயில் போட்டுட்டு உடனே கரண்டி வச்சு திருப்பக்கூடாது. ஒரு சைடு நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா கரண்டியை வச்சு திருப்பணும். நல்லா இந்த நுரையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும் போண்டா. நுரையெல்லாம் அடங்கிடுச்சு, எடுத்துக்குவோம். பெர்ஃபெக்டான ஒரு டீ கடை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீட்டிலே செஞ்சிடலாம். நம்ம டக்குன்னு வீட்டில் இருக்க பொருளை வச்சே செஞ்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மழை காலத்தில் இந்த மாதிரி சுட சுட செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.